ஜதபி யன்சிலூன். ஸதகல்லாஹுல் மௌலானா அலீம். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு யகூதிகளின் ஒரு பண்டிதர்கள் சில கேள்விகளை கேட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், நபிமார்களுக்கு மட்டுமே தெரிந்த சில கேள்விகள், நீங்கள் உண்மையான நபியாக இருந்தால் இதற்கு நீங்கள் பதில் சொல்வீர்கள். நீங்கள் இதற்கு பதில் தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் நபியாக இருக்க முடியாது அப்படின்னு அந்த பண்டிதர்கள் கேள்விகளை வைத்தார்கள். என்ன கேள்வி? இந்த சிக்கந்தர் துல்கர்னைன் என்கின்ற மன்னரை பற்றி அவர் கேட்கிறார்கள். உலகம் முழுக்க சுற்றி உலகத்தையே ஆட்சி செய்த ஒரு மன்னர், அவர் சில சேவைகளை எல்லாம் செய்திருக்கிறார். அவர் பேர் என்ன, அவர் வரலாறு என்ன, அது தெரியுமா? உலகமே ஆட்சி செய்த, உலகத்தையே ஆட்சி செய்த மன்னர். சில வாலிபர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி வாழ்ந்து தங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தையே நிகழ்த்தினார்கள். சில வாலிபர்களின் வரலாறு அது உங்களுக்கு தெரியுமா? ரூஹுனா என்ன, உயிர் அப்படின்னா என்ன, இதை பற்றி விளக்கம் தெரியுமா உங்களுக்கு என்று கேட்டார். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எல்லா இல்மையும் கொடுத்திருந்தான். அந்த இல்மு எது மாதிரியானதுன்னா, உடனடியாக அல்லாஹ்விடமிருந்து அது தெரியும். கண்ணாடியில் முகத்தை பார்த்தா எப்படி முகம் காட்சி அளிக்கிறதோ அதுபோல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் அல்லாஹ் அந்த செய்தியை படம் மாதிரி போடுவான். உடனே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லுவார்கள். அல்லாஹ்விடம் வந்து செய்தி உடனுக்குடனே வரும். அப்போது இந்த கேள்விக்கு அல்லாஹ்விடமிருந்து பதில் வரணும், வந்தவொடனே தான் சொல்லலாம். நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக நாளை அப்படின்னு சொன்னாலே அல்ல இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லணும், நாளைக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை சொல்லுகிறேன் என்று சொன்னது அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. நாளை நான் சொல்கிறேன்னா நாளைக்கு நம்ம செய்ய முடியாது எதையும், நாளை நம்ம கையில் கிடையாது. நாளை விடுகிற போது நம் சூழல் எப்படி இருக்கும்னு, நாளை அல்ல அடுத்த வினாடியே நம் சூழல் எப்படி நம்ம தீர்மானிக்க முடியாது. ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னது அல்லாஹ்விற்கு சில வருத்தத்தை ஏற்படுத்தியது. அல்லாஹ் தாலா நபியின் வாயிலாக சில பயிற்சிகளை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சான். 15 நாள்கள் பதில் வரல.
நாளை சொல்கிறேன்னு சொன்ன உடனே அந்த கூட்டம் வந்துருச்சு, எங்கே பதிலை காணாங்க. அடுத்த நாள், அடுத்த நாள் ஊர் ஃபுல்லாக பரவிடுச்சு. என்ன கேள்வி, ஒரு மூணு கேள்வி கேட்டோம், உண்மையான நபியாக இருந்தால் உடனே சொல்லியிருப்பாங்க, அது பதில் தெரியலன்றப்ப அது வந்து அவருடைய உண்மைத்தன்மை இப்போ வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் தாலா ஒரு சின்ன ஒரு சோதனையாக இந்த நிகழ்வை அமைத்து விட்டான். பெருமானாருக்கு பெரிய கவலையாக ஆகிவிட்டது. 15 நாட்களுக்கு பிறகு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். லா தக்கூலு இன்னி ஃபாயிலன் கதா, இன்னி ஃபாயிலுன் கதா, நாளைக்கு நான் செய்வேன் அப்படின்னு எதையும் செய்ய சொல்லாதீங்க, இன்ஷா அல்லான்னு சொல்லி சொல்லுங்க என்ற ஒரு குர்ஆன் வசனம் வந்தது. இந்த குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் இறக்கி இப்படி தான் நீங்கள் சொல்லணும், உடனடியாக பதில் சொல்லக்கூடாது, நாளை என்று சொன்னாலே இன்ஷா அல்லான்னு சொல்லணும், அன்றிலிருந்து தான் இந்த இன்ஷா அல்லாஹ் புழக்கத்துக்கு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று செய்திகளை அல்லாஹ் சொன்னார். சிக்கந்தர் துல்கர்னைன் என்ற ஒரு மன்னர் வாழ்ந்தார். அவர் உலகத்தின் கிழக்கு மேற்கு எல்லா புறங்களுக்கும் போனார். துல்கர்னைன் என்று சொன்னால் இரண்டு மூளைகள் என்று பொருள். ரெண்டாவதாக கஹஃபுவாசிகள்னு ஒரு கூட்டம், 8 பேர் 7 பேர் கொண்ட ஒரு வாலிபர்கள் குரூப்பு ஒரு நாட்டிலிருந்து புறப்பட்ட போது அவர்கள் எங்கே போய் வாழ்வார்கள் என்பதற்காக அல்லாஹ் ஒரு குகையில் 300 வருஷம் தூங்க வைத்தார். சூரத்துல் கஹஃப் என்கின்ற சூறாவை இறக்கி அவர்கள் பற்றிய வரலாறுகள் பெருமானாருக்கு சொல்லித்தரப்பட்டது. சிக்கந்தர் துல்கர்னைனை பற்றி சொல்லப்பட்டது. கடைசியாக ரூஹுனா எஸ் அலூனக்கு அடி ரூ குளி ரூஹுமின் அம்ரில்லா, ரூஹை பற்றி புரிந்து கொள்ளுகின்ற அது அல்லாஹ்வுடைய சூட்சமம். உடல் அத்தனையும் இயக்கிக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு எத்தனையோ பொருள் இருக்குது, கை கால் மூக்கு, உள்ளே இருக்கக்கூடிய ஒன்றொன்று ஒரு வகையான ஃபங்க்ஷன், எல்லாவற்றையும் இயக்குவதற்கு ஒரு பொருளை உள்ள அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதற்கு பேர் ரூஹு. அந்த ரூஹினுடைய தாத்பரியம் அல்லாஹ்வே அறிந்தவன். உங்களுடைய சிற்றறிவுக்கு அது எப்படி வேலை செய்கிறது, எந்த இடத்தில் இருக்கிறது, உடம்பு முழுக்க எப்படி பரவி இருக்கிறது, அது எப்போது உள்ளே நுழைந்தது, அது எப்படி வெளியேறி போய் அது எங்கே தங்குகிறது, அது மௌத்தாகதான் மௌத்தாகாதா, மௌத்து என்பது உடம்புக்குரியதா ரூஹுக்குரியதா, தனியோ கேள்விகள் உண்டு. அது அல்லாஹ்வுடைய சூட்சமம் என்று அல்லாஹ் அதில் பதில் சொல்லிவிட்டார். சில கேள்விகளுக்கு அல்லாஹ் தாலா இதைத்தான் பதிலாக சொல்வான், இதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்தால் போதும் என்று அல்லாஹ் பதிலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஹஜ்ரத் துல் சிக்கந்தர் துல்கர்னைன், துல்கர்னைன் என்பது ரெண்டு மூலையிலும் இருக்கக்கூடிய ஒரு ஓரங்களை சொல்வார்கள். அவர் எங்கே வாழ்ந்தார் என்கின்ற வரலாறுகள் குரான்லேயோ ஹதீஸ்லேயோ இல்லை. இவர்கள் எல்லா ஊருக்கும் போனார்கள். அவர்கள் வாழ்ந்த காலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்தை குறிப்பிடுகிறார்கள். ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கிருந்த மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல முறையிட்டார்கள். இரண்டு மலைக்கு பின்னாலே இருந்து யாஜூஜ் மாஜூஜ்னு ஒரு குரூப்பு வருஷம் வருஷம் உள்ளே வந்துடுறாங்க. ஒரு இடத்துல அவர்களுக்கு பொருளாதார தேவை ஏற்பட்டால் இந்த பகுதிகளுக்குள்ளே புகுந்து எல்லாவற்றையும் கொள்ளையடித்து விட்டு போகிறார்கள். இவர்களை தடுப்பதற்கு வழி இல்லை. ஆனால் பெரிய இந்த மலைகளில் அந்த நடுவில் தான் வர்றாங்கன்னு சொன்ன உடனே சிக்கந்தர் துல்கர்னைன் என்ன செய்தார்? எல்லாரையும் அழைத்து, உங்கள்கிட்ட காசுலாம் வேணாம், எனக்கு மனித உதவி தேவை, பெரிய பெரிய இரும்பு பாலங்களை எடுத்துட்டு வாங்க என்று அவர் அழைப்பு விடுக்கிறார். வெறும் இரும்பு பாலங்கள் ரெண்டு மலைக்கு மத்தியிலே அடுக்கப்பட்டது, நெருப்பு மூட்டப்பட்டது. அந்த இரும்புகளெல்லாம் உருகத் தொடங்கி அவைகள் பழுக்கிற போது செம்பை கொண்டு வந்து அதன் மீது ஊற்றினார். அது ஒரு பெரிய தடுப்பாக மாறிவிட்டது. அல்லாஹ் நாடுகிற வரை இந்த தடுப்பு சுவர் இங்கே இருக்கும் என்று அவர் சொன்னார். திருக்குரானிலே வருகிறது, கியாமத்துடைய நாள் வரை அந்த சுவர் அப்படியே இருந்து கொண்டிருக்கும். யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் ஒவ்வொரு தடவையும் அதை உடைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள் என்று ஹதீசுகளிலே வருகிறது. மின்குள்ளி ஜதபி என்சிலோன், அந்த பாலம் உடைஞ்ச உடனே மலைகளிலிருந்து ஈசல்கள் புறப்பட்டு பறந்து வருவதைப் போல அவர்கள் விரவி மக்களை வந்து தாக்க தொடங்குவார்கள். யாஜூஜ் மாஜூஜ், யார் இந்த யாஜூஜ் மாஜூஜ்? இவைகளெல்லாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வருகிறது. யாஜூஜ் மாஜூஜ்னு ஒரு கூட்டம் இருக்கு. எங்கே இருக்கிறார்கள்? எப்போது அவர்கள் பிறந்தார்கள்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனித சமுதாயத்தில் ஒரு பகுதி தான் அவர்களும். அவர்களுடைய படைப்பு கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த பூமியிலே இருக்கிறார்கள். அதை நாம் நம்ப வேண்டும். கியாமத்துடைய நாளில் அவர்களுடைய தாக்குதல்கள் இந்த பூமியில் இருக்கும். கியாமத்துடைய அடையாளங்களில் அதுவும் ஒன்று. ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தடுக்க முடியாமல் ஒரு மலை மீது நின்று கொண்டு, யா அல்லாஹ் இவர்களை நீ அழித்து விடு அப்படின்னு துவா செய்வாங்க. ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய துவாவின் வெளிப்பாடாக அந்த மக்களை அல்லாஹ் அழித்தொழிப்பான். அதற்கு பிறகு பெரிய வெள்ளம் ஏற்பட்டு இறந்து போன யாஜூஜ் மாஜூஜ்களின் உடல்கள் கடலிலே கொண்டு போய் சேர்க்கப்படும், பூமி சுத்திகரிக்கப்படும் என்றெல்லாம் அந்த